ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவுங்க. என்னென்னா, Thailand இல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Coconut இளநீர் இருக்கு இல்லையா, அதை வந்து எரித்து சுட்டு அதுலேருந்து அந்த Coconut டை சாப்பிட்றாங்க. அது வந்து ஹெல்த் டிப்ஸுன்றாங்க. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுன்றாங்க. என்னென்னா, நம்ம நாட்டில் இளநீர் இருக்கு இல்லையா, நாம் என்ன பண்ணுவோம், தென்னை மரத்தில் இருக்கிறத பறித்து அதை வந்து அப்படியே வந்து சாப்பிடுவோம். Thailand இல் மட்டும் ஸ்பெஷலாக வந்து இந்த தென்னை மரத்தோட அந்த இளநீரே அப்படியே போயிட்டு கும்பலாக எரிய விட்டு, எரிய விட்ட பிறகு அது அதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி சாப்பிட்றாங்களாம். அது ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நாட்டில் நடக்குது பாருங்கள், கண்ட்ரீஸில் நடக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இல்லையா? நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க, Thailand இல் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ரெண்டு விதமாக இருக்குது. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்னோட இன்ஃபர்மேஷன் share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.